Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 4 வகையான தீபாவளி ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நல்லா கிறிஸ்பியான தட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்கின அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர்லாம் மாறக்கூடாது. இந்த மாதிரி ஜல்லடை எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கட்டிலாம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன், 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் கருப்பு எள்ளு, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் 2 ஸ்பூன் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 5-6 பல் பூண்டு, 4 வரமிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பட்டர் உருக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. ஊற்றின பட்டர் எல்லா பக்கமுமே இருக்கணும். இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா பிடிக்க வரணும். இதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன், அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். சுற்றி ஃபுல்லாக எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன பாலாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு பாத்திரம் எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நல்லா ரவுண்டாக வந்துடும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. திக்னஸ் இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும், உடையாமலும் வரும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடியே இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறதுனால நமக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒவ்வொரு தட்டையாக எடுத்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க.
போட்டவொடனே இந்த மாதிரி மேலே எழும்பி வரணும். அப்போ தான் எண்ணெய் கரெக்டான ஸ்டேஜில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாகி எண்ணெய் சொலசொலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் வெளியில் எடுத்துடலாம். எண்ணெய் சொலசொலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நல்லா கிறிஸ்பியான தட்டை ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த தட்டை ரெசிபியை தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா கிறிஸ்பியான ஸ்பெஷல் மிக்சர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. ஒரே அடியாக தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பிழியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஓமப்பொடி புழியிறாச்சி தான் எடுத்திருக்கேன். முறுக்கச்சில் சுற்றி இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதில் மாவை நாம் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பிழியறதுக்கு நல்லா ஈஸியாக வரணும். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஓமப்பொடியை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, போட்டவனையே ரெடி ஆகிடும். ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இதை வெளியில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரியே மீதி எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். வரப்போகிற தீபாவளிக்கு நீங்களும் இந்த மிக்சர் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பூந்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரைக்கப் அளவுக்கு கடலை மாவு, அரைக்கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பூந்தி பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பூந்தி போடுற கரண்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பூந்தி போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஊற்றினோடனே இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா முத்து முத்தாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். இதையும் வெளியில் எடுத்துடலாம். தோலோடு இருக்கிற வேர்க்கடலை கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் நிறையா தான் சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக அவல் எடுத்து வச்சுருக்கேன். அவல் சீக்கிரம் கருகிடும், அதனால் பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளேக்ஸ் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஓமப்பொடியை ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி நல்லா நொறுக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூந்தி, அடுத்து வறுத்து எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். வறுத்து எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கை வச்சியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த ஸ்பெஷல் மிக்சர் ரெசிப்பியை வரப்போகிற தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ராகி மாவை வச்சு ஒரு ஹெல்த்தியான மிக்சர் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ராகி மிக்சர் வாங்க இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு ராகி மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு. மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்திக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக பூந்தி செய்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
பிழியறதுக்கு நல்லா டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிழியறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ மாவு பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பூந்தி செய்கிறதுக்கு தனியாக மாவு எடுத்து வச்சோம்ல, இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டிலாம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா நைஸாக கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பான் பண்ணி கடாயை வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பூந்தி கரண்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ பூந்தி ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி ஒன்று போட்டு பாருங்கள். போட்ட உடனே மேலே எழும்பி வரணும். இப்போ இந்த மாதிரி ஒரு தடவை தட்டி விட்டுட்டே இருங்க. போட்டோடனே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். மறுபடியும் நீங்கள் போட போகிறீங்கன்னா இந்த மாதிரி பேக் சைடு இருக்கிறத இந்த மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா வால் மாதிரி வரும். இப்போ எல்லா பூந்தியுமே இந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஓமப்பொடி செய்யலாம். இந்த மாதிரி இடியாப்பம் புழியிற அச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை உள்ள மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு பாருங்கள். புழியிறதுக்கு ஈஸியாக வரணும். இப்போ பூந்தி பொரித்து அதே கடாயிலேயே இதையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் டைரெக்டாகவும் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லைனா ஏதாவது பிளேட்டு இல்லைனா பெரிய கரண்டி மேலே பிழிஞ்சு விட்டு கூட சேர்த்துக்கலாம். டைரெக்டாக பிழியிறது தான் ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா ஓம பொடியுமே இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயிலேயே நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். தோலோடு இருக்கிறது தான் எடுத்திருக்கேன். இது கூடவே கால் கப் அளவுக்கு முந்திரியை ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். இதையும் வெளியில் எடுத்துடலாம். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்துடுச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு அவல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சாய்ச்சி வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஓமப்பொடியை உடச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூந்தி, அடுத்து வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்காக கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெருங்காயத்தூள் வேணும்னாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அவ்வளோதான், டேஸ்டியான நல்லா கிறிஸ்பியான ஹெல்த்தியான ராகி மிக்சர் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் தீபாவளிக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நாம் பூந்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். காரா பூந்தி. காரா பூந்தி எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரேடியாக தண்ணி சேர்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிலாம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட விக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பூந்தி போடுறதுக்கு இந்த மாதிரி பூந்தி கரண்டி தான் எடுத்திருக்கேன். அடுப்பான் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பூந்தி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விடுறப்ப நல்லா முத்து முத்தாக கீழே விழுது பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. இது சீக்கிரம் கருகிடும். இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா ரெடியாகி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் போடுறப்ப இந்த மாதிரி சுற்றி தொடச்சிட்டு அப்புறம் போடுங்க. இல்லைனா வால் வாலாக விழும் வந்து. இல்லைனா நீங்கள் கரண்டியை வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். எல்லா பூந்தியுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ இதில் சேர்க்குறதுக்கு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதை வறுத்து எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் பொரித்து எடுத்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் பூந்தி கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், காரத்துக்காக கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கிறிஸ்பியான காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சு. வரப்போகிற தீபாவளிக்கு நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.